Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பெண்களின் பார்வை சொல்லும் அர்த்தங்கள். tamiltv.com. பெண்ணின் பார்வை அகலமானது என்பதால் யாரும் கண்டறிய முடியாதபடி ஒரு ஆணை தலையிலிருந்து பாதம் வரை அவளால் எளிதாக அளந்துவிட முடிகிறது. ஆனால் ஆணிற்கு குறுகிய பார்வை இருப்பதால் பெண்ணின் உடலில் மேலும் கீழும் அவனது பார்வை அலைவதை எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். இதனால் குற்றம் சாட்டப்படும் போது பெண்களை விட ஆண்கள் எளிதில் சிக்கி விடுகிறார்கள். காதல் பார்வை. ஒரு அறையின் குறுக்கே இருக்கும் ஒரு ஆணின் கவனத்தை கவர ஒரு பெண் அவனது பார்வையை 2 அல்லது 3 முறை சந்தித்துவிட்டு வேறு பக்கம் அல்லது கீழே பார்ப்பாள். இந்த பார்வையை அவளது காதல் ஆர்வத்தை வெளிப்படுத்த போதுமானதாக இருக்கிறது. ஒரு பெண்ணின் முதல் பார்வையை புரிந்து கொள்ள முடியாத திறமையுடன் ஆண்கள் இருப்பதால் பெண்கள் சராசரி ஆணின் கவனத்தை ஈர்க்க 3 முறை பார்க்கிறார்கள். மெதுவாக புரிந்து கொள்ளும் ஆணின் கவனத்தை ஈர்க்க 4 முறையும் இன்னும் சிலரை 5 முறையும் பார்க்க வேண்டியுள்ளது. கவர்ச்சி கன்னிகளின் பார்வை. கண்ணிமையை கீழிறக்கி அதே சமயம் புருவங்களை தூக்கி மேலே பார்த்து உதடுகளை லேசாக பிரிப்பது பல நூற்றாண்டுகளாக பெண்கள் பயன்படுத்தி வரும் கவர்ச்சி பார்வையாக உள்ளது. இதனால் அவர்களது புருவத்திற்கும் இமைக்கும் இடையே உள்ள இடைவெளி அதிகமாவதோடு அவர்களுக்கு ஒரு ரகசியமான தோற்றம் ஏற்படுகிறது. அதிகார பார்வை. அதிகார தோரணை உள்ளவர்கள் தலையை பின்னே சாய்த்து மூக்கின் ஓரமாக சாய்த்து பார்ப்பார்கள். தங்களது முக்கியத்துவம் உணரப்படவில்லை என்று உணர்பவர்களும் இப்படி பார்க்கலாம். பேசும்போது யாராவது இப்படி செய்தால் நீங்கள் அவர் கூறிய செயலை சரியாக செய்யவில்லை, அதற்கு இன்னும் புதிய உத்தி தேவை என்று அர்த்தம். புருவத்தை கீழிறக்கும்படி பார்ப்பது மற்றவரை அடக்கவும் முரட்டுத்தனத்தை வெளிப்படுத்தவும் செய்கிறது. அதே சமயம் புருவத்தை உயர்த்துவது பணிவின் அறிகுறி. tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பெண்களின் பார்வை சொல்லும் அர்த்தங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.